ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பதிவில் கூட்டுறவு வங்கியில் கொட்டி கிடக்கக்கூடிய பணியிடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கூட்டுறவு வங்கிகளில் இரண்டாயிரம் உதவியாளர் பணியிடங்கள் ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை சம்பளம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த பணியிடங்கள் பற்றிய முழுமையான விவரங்களை தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம், ஆன்லைன் வழியாக தான் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான லிங்க்கு, அது மட்டும் இல்லாமல் சம்பளம், வயது வரம்பு, கல்வி தகுதி, இது பற்றின எல்லா விஷயங்களையுமே நாம் இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் கூட்டுறவு சங்கங்களில் மற்றும் வங்கிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை நிரப்புவதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி மாவட்ட வாரியாக உள்ள உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தமிழ்நாடு முழுவதும் இரண்டாயிரம் உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இப்பணியிடங்களுக்கு தொடக்கமே ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது முதல் தொடங்கி அதிகப்படியாக ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட வாரியாக இப்பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பணியின் விவரங்கள்: கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு மொத்த விற்பனை பண்டக சாலை, நகர கூட்டுறவு வங்கி, நகர் கூட்டுறவு கடன் சங்கம், பணியாளர் கூட்டுறவு கடன் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களில் உள்ள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர் பதவிகளுக்கு விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கு வயது வரம்பு: உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதியின்படி குறைந்தபட்சம் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்தவராக இருக்க வேண்டும். அதாவது ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி ஏழு அன்றோ அதற்கு முன்னரோ பிறந்தவராக இருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் அதிகப்படியாக ஓசி பிரிவினர் முப்பத்தி இரண்டு வயது வரையும், ஓசி பிரிவு முன்னாள் இராணுவத்தினர் ஐம்பது வயது வரையும், ஓசி பிரிவு மாற்றுத்திறனாளிகள் நாற்பத்தி இரண்டு வயது வரையும் இருக்கலாம் என்றும், எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி பிரிவினர் மற்றும் அதில் சிறப்பு பிரிவினருக்கு வயது வரம்பு கிடையாது. அதே போன்று அனைத்து இனத்தை சார்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்கு வயது வரம்பு கிடையாது என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த பணிக்கு விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் உங்களுடைய வயதை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கங்க. கூட்டுறவு சங்க உதவியாளர் பணியிடங்களுக்கு கல்வி தகுதி என்னன்னு கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்க்கலாம். கூட்டுறவு சங்க உதவியாளர் பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் ஏதேனும் ஒரு பாடப்பிரிவில் பட்டப்படிப்பை முடித்திருக்க வேண்டும்.
அதாவது tenth twelfth degree three years என்ற முறையில் டிகிரி தகுதியை பெற்றிருக்க வேண்டும் பெற்றிருக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது.
அது மட்டுமின்றி கூட்டுறவு பயிற்சியும்.
அதாவது கூட்டுறவு பயிற்சிகளாக கருதப்படுபவை என்ன அப்படின்றதையுமே கொடுத்துருக்காங்க. இதை வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை ரொம்ப கவனிச்சுக்கோங்க. தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு மேனேஜ்மெண்ட் டிப்ளமோ, அதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சென்னை நடேசன் கூட்டுறவு மேலாண்மை மற்றும் மதுரை கூட்டுறவு மேலாண்மை நிலையம் மூலம் நடத்தப்படும் உயர் கூட்டுறவு மேனேஜ்மெண்ட் உயர் டிப்ளமோ. கூட்டுறவு சார்ந்த டிகிரி முடித்தவர்கள் கூட்டுறவு பயிற்சி தகுதியில் இருந்து விலக்கு அளிக்கப்படுகிறார்கள். விண்ணப்பதாரர்கள் பள்ளி படிப்பு அல்லது கல்லூரி படிப்பில் தமிழ் மொழியை ஒரு பாடமாக படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அது மட்டுமின்றி கணினி பயன்பாட்டில் அடிப்படை அறிவு பெற்றிருத்தல் வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. என்னென்ன டிகிரி பெற்றவர்களுக்கு விலக்கு உண்டு அப்படின்றதையுமே அறிவிச்சிருக்காங்க. பிகாம், ஆனால் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு படிச்சிருக்கணும். எம்காம் அதே மாதிரி கூட்டுறவு தான் டிகிரி முடிச்சிருக்கணும். எம்ஏ, பிஏ. வைகுந்த மேத்தா தேசிய கூட்டுறவு நிறுவனம் புனே வழங்கும் முதுநிலை வாணிப மேலாண்மை பட்டம், கூட்டுறவில் முதுநிலை பட்டப்படிப்பு. இதில் நிபந்தனைகளுமே கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். கூட்டுறவு பாடப்பிரிவில் பிஏ பிகாம் படித்து கூட்டுறவு பயிற்சியிலிருந்து விலக்கு கோருபவர்கள் book keeping, banking, cooperation, auditing ஆகிய பாடங்களை படித்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னுமே சொல்லியிருக்காங்க. இல்லை என்றால் கண்டிப்பாக கூட்டுறவு பயிற்சி உண்டு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இனி நம்ம முக்கியமான விஷயமான சம்பள விவரத்தை பார்க்கலாம். உதவியாளர் பதவியில் சங்கங்கள் அல்லது வங்கி பணியிடத்திற்கு ஏற்ப சம்பளம் மாறுபடும். இப்பதவிக்கு அடிப்படை ரூபாய் இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூற்றி நாற்பது முதல் அதிகப்படியாக ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை சம்பளம் வழங்கப்படும் அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. ஸோ சம்பளத்தை பொறுத்தவரை நல்ல சம்பளம்னே சொல்லலாம். இந்த பணியிடங்களுக்கு எப்படி தேர்வு செய்ய போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். கூட்டுறவு சங்க பணியிடங்களுக்கு விண்ணப்பதாரர்களில் தகுதியானவர்களுக்கு எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு முறையில் தகுதியானவர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். எழுத்துத் தேர்வு பட்டப்படிப்பு தரத்தில் இருநூறு கேள்விகளுடன் நூற்றி எழுபது மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். ஆங்கிலம் மற்றும் தமிழில் தேர்வு நடைபெறும். இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் நேர்முக தேர்விற்கு அழைக்கப்படுவார்கள். எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை சார்ந்து தரவரிசை பட்டியல் வெளியிடப்படும். சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு பின்பு பணி நியமனம் செய்யப்படுவார்கள்.
இந்த பணியிடங்களுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசின் கீழ் கூட்டுறவு சங்கங்களில் உள்ள இப்பணிகளுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சேர்ப்பு பணியகம், அதாவது District Recruitment Bureau two thousand twenty five மூலம் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிக்க வேண்டும். அதாவது கூகுளில் போய் டிஸ்ட்ரிக்ட் ரெக்யூர்மெண்ட் பியூரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன மாவட்டமோ அந்த பெயரை உள்ளிட்டு பார்த்தோன்னாலே நமக்கு வந்து லிங்க் எல்லாமே வந்துடும். அதில் டைரெக்டாக அப்ளை பண்ணிடலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட பணியிடங்களுக்கும் காஞ்சிபுரம் மாவட்டம் அதில் உள்ள பணியிடங்களுக்கும் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் வந்து லிங்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்குமே ஒவ்வொரு லிங்க் இருக்கும். அதை வந்து நாம் வந்து கூகுளில் வந்து நான் சொன்ன மாதிரி டைப் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பணிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்திங்கன்னா ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், அனைத்து பிரிவு ஆதரவற்ற விதவைகள் இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விண்ணப்ப கட்டணமாக ஹாஃபாக குறைச்சிருக்காங்க. அதாவது இருநூற்றி ஐம்பது செலுத்த வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணியிடங்களுக்கான முக்கியமான தேர்வு நாட்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நாம் அதை பார்க்கலாம். விண்ணப்பம் தொடங்கப்பட்ட நாள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ஸோ டேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. விண்ணப்பிக்கிறவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக விண்ணப்பிச்சுக்கோங்க. தேர்வு தேதி பார்த்திங்கன்னா பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை பத்து மணி முதல் மாலை ஒரு மணி வரை. ஸோ நமக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்க. இது வந்து ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து யாரும் நழுவ விட்டுறாதீங்க. ஏன்னா குட் சேலரி கொடுத்துருக்காங்க, வயது வரம்பு அதிகமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதற்கான இந்த தேர்வுக்கான பாடத்திட்டம் பார்த்திங்கன்னா அந்தந்த இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்ட் வாரியாக வந்து அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிலபஸையுமே டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள், உடனடி வேலைவாய்ப்புகள் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா நம்ம packiam Payanulla thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நோட்டிஃபிகேஷன் உடனடியாக உங்களை வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல், இது போன்ற முக்கியமான தகவல்கள் வந்து எல்லாரையுமே சென்றடையணும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் இந்த தகவல் யாரெல்லாம் சென்றடையணுமோ அவங்கள சென்றடைவதற்கு நீங்கள் ஒரு ஊன்றுகோலாக இருக்கலாம். அதாவது நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக இந்த உதவிகளை நீங்களும் பொதுமக்களுக்கு செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட்டில் வந்து நீங்கள் இந்த கூட்டுறவு வங்கி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா எஸ் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் பண்ணலை அப்படின்னா நோ அப்படின்னு சொல்லுங்கள். இதுவுமே பார்த்தீங்கன்னா இந்த பதிவை பார்க்குறவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். தகுதி உடையவர்கள் இந்த பணிக்கு உடனடியாக அப்ளை பண்ணுங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.